மக்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்கலான்னா பேஸ்ட்டை பற்றி பார்க்கலாம். நம்ம மக்கள் வந்து பாரம்பரியமாக நம்ம எது எதில் பல் துலக்கலாம், எப்படியெல்லாம் துலக்குனாங்க, எப்படியெல்லாம் வந்து அவங்களுக்கு பெனிஃபிட்டாக இருந்துச்சுங்கிறத பற்றி சொல்கிறேன். மிந்தி நம்ம பாரம்பரிய மக்கள் வந்து அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, குச்சியில் பல் விளக்குவாங்க, வேப்பங்குச்சியில் விளக்குவாங்க, ஆலங்குச்சியில் விளக்குவாங்க, கொய்யா குச்சியில் கூட பல் விளக்குவாங்க. சிலர் என்ன பண்ணுவாங்க, மாவு கல் இருக்குது பார்த்தீங்களா, அதை கொட்டி கல்லில் வச்சு கொட்டி அதை வச்சு பல் விளக்குவாங்க, கோலப்பொடியில் விளக்குவாங்க, உப்பு உப்பு வச்சு உண்ணாக்கு வளர்ந்தவங்க விளக்குவாங்க, செங்கலை கூட கொட்டி பல் விளக்குன ஜனங்கள் வந்து நிறையா இருக்காங்க. அந்த மாதிரியெல்லாம் இருக்கக்கூடிய காலங்கள் வந்து மாறிடுச்சு. இப்போ என்னன்னா பேஸ்ட் இல்லாத வீடே கிடையாது. நிறைய பேஸ்ட் இருக்குது, நிறைய கம்பெனி இருக்குது, நிறைய வீட்டில் வந்து பேஸ்ட்டு ஒரு ஆளுக்கு ஒரு பேஸ்ட்டு வாங்கி கூட போட்டுக்கிறோம். அந்த மாதிரியெல்லாம் இருக்காங்க. அதில் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த பேஸ்ட்டில் என்ன உங்களுக்கு பெனிஃபிட்டு அப்படிங்கிறத பற்றி சொல்கிறேன் பாருங்கள். டூ பேஸ்ட், இது வந்து டூ பேஸ்ட்டுன்னு பேர். இந்த பேஸ்ட்டு விளக்குறதுனால இந்த பேஸ்ட்டில் வந்து இதில் பல் வலி, பல் கூச்சம் நிவாரணம் கிடைக்கும். இந்த பேஸ்ட் யூஸ் பண்ணுறதுனால பல் வலி, பல் கூச்சம் நிவாரணம் கிடைக்கும். இன்னும் என்னென்னா, வாய் வந்து துர்நாற்றத்தை சரி செய்யும். இப்போ துர்நாற்றம் இருக்கவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, ஆஸ்பத்திரி போவாங்க, அவங்க ஒரு பேஸ்ட்டை கொடுப்பாங்க, அதை வாங்கி யூஸ் பண்ணுவாங்க. சிலர் நல்லாயிருக்கும், அதுக்கப்புறம் மறுபடியும் அதே மாதிரி வர ஆரம்பிக்கும். இந்த பேஸ்ட்டு நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா அந்த துர்நாற்றத்திலிருந்து நீங்கள் வெளியே வந்துடலாம். அப்போ அவங்க பக்கத்தில் கூட யாரும் உட்கார மாட்டாங்க, அவங்கள்ட்ட நின்று கூட பேச முடியாது. அப்போ யூஸ் பண்ணும்போது அதை சரி செய்ய கொடுக்கும். அக்ரோ கெய்னிக் பவுடர்னு சொல்லி ஒரு பாக்டீரியாவை நீக்குகிறது. அப்போ ஈர்கள் வந்து இரத்தப்போக்கை தடுப்பதில் உதவுகிறது இந்த பேஸ்ட். அந்த ஈர் பல் ஈருக்கு பார்த்துறீங்களா, அதுலெல்லாம் ரத்தம் கசிஞ்சு வரும் ஒரு சிலருக்கு. அந்த மாதிரி கசிகிறவங்கெல்லாம் வந்து இந்த பேஸ்ட்டு யூஸ் பண்ணிங்கன்னா அந்த இரத்த கசிவு நின்றும். இந்த பல் கூச்சம், பல்வலி, அந்த இரத்த கசிவு, துர்நாற்றம் இது எல்லாமே தடுப்பதில் உதவுகிறது இந்த பேஸ்ட்டு. அகரகரா உள்ள உள்நாக்கு, அகரகரா அப்படின்னா உள்நாக்கு வளராமல் தடுக்கும். உள்நாக்கு வளர்ற பின்னாடி பண்ணுறதை விட வளராமல் தடுத்துக்கிறத நம்மள மக்களுடைய செயல். அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த மாதிரி பேஸ்ட் வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா இந்த பேஸ்ட்டு வந்து நூறு கிராமு, இதே வெளியில் நீங்கள் போய் வாங்கினீங்கன்னா நூற்றம்பது ரூபா இரநூறுவா போட்டு தான் வாங்கணும். இந்த பேஸ்ட்டோட ரேட்டு வந்து எழுபத்தஞ்சு ரூபா. நூறு கிராம் எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறாங்கன்னா அப்போ எவ்வளோ கம்பெனி சீப்பாக நமக்கு கொடுக்குறாங்கன்னு பாருங்கள். எத்தனை விதமான நோயை சரி பண்ணி கொடுக்குதுன்னு பாருங்கள். அந்த மாதிரி தடுக்கக்கூடியது தான் இந்த பேஸ்ட்டு, டூ பேஸ்ட்டு உங்களுக்கு நல்லாயிருக்கும். இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கன்னா ஃபேஸ் வாஷ். ஃபேஸ் வாஷில் மக்கள் வந்து யாருமே சோப் போடாமல் மூஞ்சி கழுவ மாட்டாங்க. லைபாய் இருக்குது, ஹமம் இருக்குது, லக்ஸ் இருக்குது, இந்த மாதிரி சந்தன சோப்பு வேணும், மல்லிகைப்பூ சோப்பு வேணும்னு சொல்லி நிறைய விதமான சோப்புக்கள் வந்து மக்களுக்கு நிறைய பயன்படுது. அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுறோம். இப்போ வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, உங்களோட ஃபேஸுக்கு நீங்கள் இந்த மாதிரி இந்த ஃபேஸ் வாஷ்ஷு இயற்கை முறையில் வந்து தயாரிக்கப்பட்டது. இந்த ஃபேஸ் வாஷ் இயற்கை முறையில் தயாரிக்கப்பட்டதுன்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, கற்றாழை கற்றாழை இருக்குது பார்த்தீங்களா? கற்றாழை மற்றும் பழங்கள் கொண்ட தயாரிக்கப்படுகிறது இந்த ஃபேஸ் வாஷ். இது என்னெல்லாம் சரி பண்ணி கொடுக்கும்னா, ஃபேஸில் வந்து கரும் புள்ளி இருக்குது பார்த்தீங்களா? அங்கங்கே கருங்கரு புள்ளியாக இருக்கும். அந்த கரும் புள்ளியெல்லாம் சரி செய்து கொடுக்கும். மற்றும் முகப்பருவுகள், நிறைய பருவுகள் இருக்கும் ஒரு சிலருக்கு, அந்த இடந்தரிசு இல்லாமல் பருவாக இருக்கும். அந்த மாதிரி பருவுகள் உள்ளவங்களுக்கு இந்த பருவை வந்து சரி செய்து நீக்கி கொடுக்கும். உங்கள் முகத்தை வந்து என்ன செய்யும்னா அழகு பெற செய்யுமா. நீங்கள் ஃபேஸ் வாஷ் போட்டு மூஞ்சி கழுவுனீங்கன்னா ஃபேஸ் ரொம்ப அழகாக இருக்கும். இன்றைக்கி நான் கூட அதான் போட்டிருக்கேன், ஃபேஸ் வாஷ் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். எனக்கு ஐம்பது வயசு. நான் வந்து சோப்பு தான் இவ்வளோ நாளாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். எனக்கு கீசோல்டுலேருந்து இதை பற்றி எனக்கு விளக்கம் சொன்னாங்க. நான் கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் நான் யூஸ் பண்ணி பார்த்தேன். ஃபேஸ் வாஷ் நல்லா இருந்துச்சு, எனக்கு பிடிச்சிருந்துச்சி. அதுக்கப்புறம் நானும் இப்போ அதை வந்து வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்படிங்கிறப்ப மக்கள் வந்து ஃபேஸ் வாஷ் போட்டிங்க, ஃபேஸ் வாஷ் சோப்பு போடுறத விட ஃபேஸ் வாஷ் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபேஸ் ரொம்ப அழகாகவும் இருக்கும். உங்களுக்கு அந்த கரும்புள்ளி அந்த மாதிரி ஒரு சில பிரச்சனைகள்லாம் வந்து நீக்கி கொடுக்கும். அப்போ உங்கள் முகம் வந்து சருமம் அழகாக அழகு கொடுக்கறதுக்கு ஃபேஸ் வாஷ் யூஸ் ஆகுது. அப்படிங்கிறப்ப உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா, உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் கொடுங்க. சேனல் பிடிச்சதை விட சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் கொடுங்க, லைக் கொடுங்க, ஷேர் கொடுங்க, கமெண்ட் கொடுங்க. யாருக்கெல்லாம் தேவைப்படுதோ இந்த மாதிரி இந்த பேஸ்ட்டு, இந்த ஃபேஸ் வாஷெல்லாம் வாங்கி யூஸ் பண்ணுறதுக்கான வழியை தேடுங்க. கமெண்டில் சொல்லுங்கள், உங்களுக்கும் கிடைக்கும். இது வந்து ஆர்சிஎம் பொருள். இந்த ஃபேஸ் வாஷ்லாம் வந்து கெமிக்கல் கிடையாது, இதுலேயும் கெமிக்கல் கிடையாது. இது எல்லாமே வந்து நம்மளுக்கு பழங்கள்லையும் நமக்கு கத்தாழையிலையும் எலுமிச்சம்பழம் இந்த மாதிரி இதில் தான் தயார் பண்ணி கொடுத்துருக்காங்க. கெமிக்கல் இதில் ஒரு பொட்டு கூட கிடையாது. அப்படிங்கிறப்ப ஃபேஸ் எரியாது, இது வந்து பல் எதிரியாது. குழந்தைகள்லேருந்து வயசானவங்க வரது யூஸ் பண்ணலாம், நம்மளும் இதை யூஸ் பண்ணலாம். அப்படிங்கிறப்ப சப்ஸ்கிரைப் கொடுங்க, லைக் கொடுங்க, ஷேர் கொடுங்க, கமெண்ட் கொடுங்க. நன்றி, வணக்கம்.